ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் அருள்நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று இறைக்கு இரை தேவையா அப்படின்ட்டு ரா, அது மட்டும் பெரிய ரா சின்ன ரா இதை போட்டு ஒரு சூட்சுமத்தை கையாண்டு ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு சித்தர் சிவகரகிரன் ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயாவை வணங்கி இந்த சபையை அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சபையோரை திருவடிகளை வணங்குகிறேன். தலைப்பு ஒரு சாதாரண தலைப்பு மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதுல பல நடைமுறை வாழ்க்கையில நடைபெறுகின்ற பல நடைமுறை அனுபவங்களை என்னுடைய உரைக்கு பின் தாராளமாக எல்லாரும் கேட்பார்கள் என்று நம்புகிறேன். ஏன்னா டாபிக் தெரியாத டாபிக் கிடையாது, எல்லாருக்கும் தெரிகிற டாபிக்கு. ஒரு நகைச்சுவையோடு ஆரம்பிக்கிறதா இருந்தால், ஒரு வாட்ஸ்அப்பில் கொஞ்ச நாள் முன்னாடி கூட ஒரு நல்ல இது வந்தது. ஒரு பிரதோஷ நாள் என்று ஒரு சிவன் கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம். சிவனும் பார்வதியும் பார்க்குறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க சிவபெருன்ட்ட, மக்களிடம் வந்து கலிகாலத்தில் பாருங்க, மக்கள்கிட்ட வந்து நல்ல பக்தி நிறைய நிறைஞ்சிருக்கு, எவ்வளோ கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. அவர் உடனே அவருடைய ஒரு நமுட்டு சிரிப்போட சிரிச்சுட்டு கீழே இறங்கி வராரு. இறங்கி அந்த சிலை சிவன் இதுலேருந்து வெளிப்படும் போது அங்கே இருக்கிற அந்த குருக்கள் உடனே கேட்குறாராம், யார் யார் யாருன்னு. நான் தான் சிவன் அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கு நம்பிக்கை வரல, எப்படி நம்புறது? உடனே அவர் அடுத்தது சொல்றாரு, நீங்க எப்படி நம்பணும்னு ஆசைப்படுறியோ நான் உன்னை நம்ப வைக்கிறேன். நம்மளுக்கு தான் ஏகப்பட்ட ஆசை இருக்குமே. அங்க நல்ல அண்டாலாம் அபிஷேகத்துக்கு தண்ணி இருந்தது இல்லை, ஒரு அண்டாவை நீ வந்து பொண்ணா மாத்திக்கிறது. உடனே அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த அண்டாவை பொண்ணா மாத்திடுறாரு, கோல்டா மாறிடுறது பெரிய அண்டா. இதோட அவர் சும்மா இருக்காரா? அப்படியே வெளில ஓடி வர்றாரு. ஓடி வந்து எல்லார்ட்டையும் சிவன் வந்திருக்காரு, அண்டாவை இதா மாத்திட்டார், பொண்ணா மாத்திட்டார், அண்ணாவை பொண்ணா மாத்திட்டாருன்னு சொன்னேன்னு எல்லா கூட்டமும் கலைஞ்சு போயிடுது. என்னடா கூட்டம் கலைஞ்சு போயிடுது அப்படின்னு பார்த்தா 10 நிமிஷத்துல எல்லாரும் ஓடி வராங்க, அவங்க அவங்க ஒரு பெரிய அண்டாவை தூக்கிட்டு. ஸோ இன்னைக்கு இருக்கிற பக்திங்கிறது நடைமுறையில இது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நம்மளுடைய பக்தி வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சத்தியமாக நம்ம உணர்றோம். ஏன் இந்த தலைப்பு வந்து இறைக்கு இறை தேவையா அப்படின்னா, நம்ம எடுத்துப்போமே, அதாவது எல்லா இதுலயும் வந்து நைவேத்தியம் பண்ணுவோம், படையல் அப்படின்னு சொல்லுவோம். படையலை திருப்பி கொடுக்கறதுனால தானே அது எல்லாத்தையும் வைக்கிறோம் இல்லையா? படையலை சாமி எடுத்துட்டு வர திருப்பி கொடுக்க மாட்டார் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தானே நம்ம வைப்போம். ஒரு 4 ஆப்பிள் வச்சு 2 ஆப்பிள் இது எடுத்துட்டு வரோம்னா அழுகின ஆப்பிள் பாதி ஆப்பிள் அங்கே வச்சு நல்ல ஆப்பிள் நம்ம கை. இதுதான் இன்றைக்கு நமக்கு இருக்கிற மனநிலை. நான் குறைகள் சொல்லவில்லை, நம்மளை எறியாமல் அது நம் கைக்கு திரும்பி வராது அப்படின்னு தெரிந்தது அப்படின்றால் நாம் வைத்துக் கொள்வதே, நம்ம எறியாமல் வைத்துக் கொள்வது. அதாவது ஒரு உண்மையான ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு இருக்கும். அகத்தியருடைய இதுபடி கோவில், அதாவது கோயம்புத்தூர் காரமடை அருகில் சீலியூருங்கிற இடத்துல அகத்தியருக்கு ஒரு கோயில் கட்டி அதுல மாதம் ஒரு முறை நான் சென்று அபிஷேகம், யாகம் எல்லாம் பண்ணி கொண்டிருப்பேன். அப்போது அபிஷேகம் பண்ணும்போது அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப இதாக கேட்டாங்க, சாமி நீங்கள் வந்து சொர்ண அபிஷேகம் பண்ணுறதே கிடையாது, நீங்கள் பண்ணணும் அப்படின்னு. நான் எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து இது பண்ணணும் அது பண்ணணுங்கிறத நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கல, இல்லை தெரிஞ்சே தானே பண்ணிட்டு இருக்கோம். சரி அவங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி சரி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் இருக்கிறது கையில் இருக்கிறது எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கையில் வாங்கிட்டு ஒன்னேன்னு சொன்னேன், அகத்தியர்கிட்ட வைக்கிறேன், அப்படி திருப்பி கொடுக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. அப்படியா அப்படின்னாங்க. அதுதான் வந்து அன்றைய நிலை. ஏன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாத்தையும் கைட்டு கொடுத்துட்டாங்க. அகத்தியர் திருப்பி தராம எடுத்துட்டாருன்னா அது நான் பொறுப்பு கிடையாதுல்ல. ஸோ அந்த நிலையில தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து கொடுக்கும்போது சரணாகதி தத்துவத்தை நாம் வந்து பயன்படுத்துவதுக்கு இல்லை. அதுதான் வந்து ஒரு வேடிக்கையான இது. நான் கோவிலுக்கு நான் போயிட்டு வந்து நீங்க சொன்னதுனால நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போ விஜயகுமார் ஐயா சொல்லும்போது பரிகாரம் சொல்றாரு. ஜெயக்குமார் ஐயா சொன்னதுக்காக நான் பரிகாரம் போயிட்டு இருந்தேன். அப்ப அந்த கோவில்ல போய் சரணடைஞ்சு ஐயா எதா இருந்தாலும் உன்னோடதா இருக்கட்டும்னு கொடுக்குற அளவுக்கு மனசு நம்ம மனசு வந்து பக்குவப்படலை. அதுதான் உண்மையில சொல்ல முடியுமே ஒழிய எந்த தெய்வமும் யாரையும் நிந்திப்பது கிடையாது. இன்னும் கொஞ்சம் அதிகமா சொல்றேனே, நான் வந்து ஐயா சொல்படி உங்களுக்கு தெரியும், 2007 சதுரகிரி போயிட்டு வந்து அதற்கப்புறம் வரிசையா போயிட்டு வந்திருந்தேன். இப்ப இந்த மாசம் ஆடி வர ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம்ங்கிறது ஆடி அமாவாசை தான். என்ன அப்படிங்கிறீங்களா? நம்ம கஷ்டப்பட்டு சதுரகிரி மலைக்கு ஒரு 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு ஏறுவோம். இந்த ஆடி அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இப்பெல்லாம் வந்து ஒரு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேர் கூடுவாங்க அப்படின்னு அவங்களே அது ஒரு நான் ஒரு 2-3 வருஷம் முன்னாடி வரைக்கும் இருந்து இப்பயும் அது தொடரும். அவங்க என்ன செய்யறதுன்னா எல்லாரும் இந்த நடந்ததே கீழேந்து ஒரு ஆட்டை கஷ்டப்பட்டு மேலே தூக்கிட்டு போய் சிவன் கோவில்ல அங்க மேல மலையில வச்சு அதை சிவனுக்கு பலிகடா கொடுக்குறேன்னு கொடுத்து, அப்புறம் இவங்க சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஆடை சாப்பிட்டு, அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது எந்த சிவன் எங்க வந்து இதை கேட்டாருங்கிறது தெரியல, எப்படி காலப்போக்கில் இது வந்ததுன்னு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு நினைச்சு சிரிப்பேன், அந்த ஆடு மலை ஏறும்போது நினைச்சிட்டு இருப்பேன். ஸோ அந்த ஆட்டுக்கு இறைவன் ஒரு மோட்சத்தை கொடுக்கறதுக்காக நீ கஷ்டப்பட்டு மேல வந்து நீ உயிரை தியாகம் செஞ்சிரு, நான் உனக்கு மோட்சத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குன்னு. இன்றைக்கு இது தேவையா அப்படின்னா அதுக்கு பதில் சொல்வதற்கு யாருமே இல்லையா? அதுதான் உண்மையான. சிவன் கோவில்ல வந்து சிவன் கேட்டார் அப்படின்னு எப்ப நம்ம கருதுகிறோம், எப்ப கேட்டார், என்ன கேட்டார், எதுவுமே நமக்கு தெரியாதுயா. கேட்டா அது நான் எங்க பரம்பரையிலேருந்து அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மனிதனானவன் ஆன்மீகத்துக்கு அடுத்தபடியாக என்ன செய்யறான்னா, ஆன்மீகத்துக்கு வருவதற்கு விருப்பம் கிடையாது. ஆனால் தன் உடலை பேணி காப்பதற்கு தான் ஆன்மீகத்துக்கு வராங்க. அங்க போனா ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கடாவட்டு, ஒரு நாள் வந்து இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் நடந்துட்டு இருக்கியா. இந்த வாரம் ஆடி அமாவாசைக்கு அந்த சைடு நெருங்கவே முடியாது. இந்த வத்தராயத்துங்கிற ஊர்ல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடிலேருந்து எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க. ஒன்லே நடப்பயணம் தான் போகணும். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமா இருக்கும். இது என்றைக்கு இந்த நிலை மாறி உண்மையான ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்து வள்ளலார் வழிகளையும் மற்ற வழிகளையும் சென்று நாம் உண்மையான இறைவனை, நம்ம ஜோதியை நம்ம உள்ளுக்குள்ள பார்க்க போறோம்ங்கிறது கடவுளுக்கே வெளிச்சமாக இருந்தால் கூட நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்பது நமது கடமை. இது பத்தி நிறைய சந்தேகங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வரணும். கண்டிப்பாக கேட்க கேட்க தான் அதுக்கான பதில் கிடைக்கும். அதனால இந்த உரையை இதனுடன் நிறுத்திக் கொள்கிறேன். ஐயா தொடரட்டும். நான்
அகத்தீசாய நம. சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க ஐயா. யாருக்காவது சந்தேகங்கள் இருக்கா? எல்லாரும் தெளிவா இருக்காங்க, கேள்வியே இல்லை. அவங்களுக்கு ஞானம் முழுமையா பரிபூர்ணமா கிடைச்சிச்சு. எல்லாருக்கும் ஞானம் தெளிவா இருக்காங்க, குழப்பமே இல்லை ஐயா யாருக்கும்.
இல்லையா? அப்படியே எடுத்துக்கலாம். நெடுப்புற நம்ம அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நம்ம போய் இதுல ஆரம்பிச்சு எங்கடா போய் முடிய போறது, நம்மள நிறுத்துன்னு சொல்லிட்டா நான் பூரா நிறுத்துறது, அந்த கதையும் வரலாம்.
கேளுங்க. ஒருத்தர் ஸ்ரீராம் ஐயா கையை தூக்கி இருக்காரு.
ஐயா ஐயா, அப்ப இந்த விரதம்ங்கிறது நம்ம கடவுளை நினைச்சுதான் இருக்கோம். அது உடலுக்காக பண்றோமா இல்ல நம்பிக்கை சார்ந்த விஷயமா?
ஐயா உங்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுங்க.
பேசுறீங்களா ஐயா? ஓம் அகத்தீசாய நம. நம்பிக்கை சார்ந்த விஷயம் எதுவுமே கிடையாது. முன்னோர்கள் நமக்கு உணர்த்திய எல்லா விதமான அந்த பழக்க வழக்க நிலைகளுக்கும் பின்னாடி ஒரு விஞ்ஞான காரணங்கள் இருக்கிறது, சர்வசத்தியமாக இருக்கிறது. இந்த உண்ணா நோன்பு அப்படின்றத வந்து சித்த மருத்துவத்துல கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விஷயம். முதல் முதல்ல நம்ம உடல்ல கழிவுகள் எப்படி சேருது அப்படின்னாக்கா, அதிகமா சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையற்றத சாப்பிட்றது அப்படின்றதுனால கழிவுகள் சேருது. முதல் முதல்ல ஏதோ ஒரு நோய் வந்துடுச்சு, வலி வருது, நோய் வருது, அந்த நோய் நீண்டு போயிடுச்சுனாக்கா மரணமே நமக்கு உண்டாகிடுது. அப்ப அந்த வலி வருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது, அதை உற்று நோக்குகின்ற பொழுது அந்த வலியையும் நோயையும் நீக்கிறதுக்கு முதல் முதல்ல சித்த மருத்துவத்துல கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பேதிக்கு மருந்து கொடுக்குறாங்க. சரி, அதன் பிறகு உண்ணா நோன்பு அப்படின்றது, உண்ணா நோன்புனாக்கா முழுவதும் பட்டினி கிடக்கிறது கிடையாது. எந்த ஆகாரத்தை எடுத்துக்கணும், எந்த அளவுல எடுத்துக்கணும், அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. திரவ உணவுகளை எப்படி எடுத்துக்கணும் இப்படியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அதை முழுமையாக சித்த மருத்துவர்களிடம் அறிந்து கொண்டு அப்புறமா அதுக்கு செய்யறதுக்கு பேரு தான் வந்து நோன்பு இருக்கிறது, விரதம் இருக்கிறது. ஒரு நாள் முழுவதும் பட்டினி கிடக்கிறதுனால இரையை நாம எடுத்துக்க முடியுமா அப்படின்னாக்கா அது மாதிரி கிடையாது. அது அதாவது பூமி மனிதனுடைய உடலுக்கு தேவையான சக்தி நிலைகள் எங்கெங்க இருந்து வருது அப்படின்னாக்கா நேரடியாக உணவுல இருந்து வருது, ரெண்டாவது தண்ணீர்ல இருந்து வருது, சுவாசத்தின் மூலமா வருது, கிரகங்களின் கதிர்வீச்சுகள்ல இருந்து வருது, பூமியிலிருந்து வெளிப்படுகின்ற சக்தி ஓட்ட நிலைகள்ல இருந்து வருது. இதுல அந்த நேரடியா சாப்பிடுற சாப்பாட்டின நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா வேற வழிமுறையே இல்லாம பிரபஞ்சத்துல இருந்தும் நீர்ல இருந்தும் பூமியில இருந்தும் கோள்கள்ல இருந்தும் வரக்கூடிய அந்த நேரடியான அந்த சக்தி அலைகளை உடல் எடுத்துறதுக்கு முற்படுது. அப்ப சாப்பாட்டை நம்ம தட்டி வைக்கிறதுனால அது மூலியமா எனர்ஜி இழுக்காது, அது நம்ம தான் உள்ள இன்புட்டே கொடுக்கல. அப்ப வெளியே மாற்று வழிமுறையிலிருந்து என்ன பண்ணணுமோ அதை எடுக்குது. நேரடியா சாப்பாடே போட்டுட்டோம்னாக்கா பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அருள் சக்தியை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு கழிவு தேக்கம் அதிகமா மாறிடுதுன்றதுனால அந்த உண்ணா நோன்பை அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க சித்தர்கள். நன்றி.
ஐயா, இதை பத்தி ஒரு 2 நாள் முன்னாடி வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்தது ஐயா. அதாவது நம்ம விரதம்னு சொல்றோம், ஏகாதசி விரதம்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றோம்ல. அதாவது அது
அற்புதமா இருந்தது ஐயா. நீங்க கூட அதை போட்டிருந்தீங்கல்ல
ஆமாங்கய்யா. அதாவது கேன்சர் செல்லை அழிக்கக்கூடியது என்பது விரதம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அற்புதமா ஒரு இது இருக்கு. நம்மளை அறியாமல் நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பல உண்மை தத்துவங்களை மறைத்து மறந்து நாம் வந்து இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கோம். அதான் உண்மை. அதனால இன்னைக்கு அங்க ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் சொல்றாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கண்டிப்பாக நம்ம உடலை வந்து பேணி காப்பதுங்கிறதுக்கு நமது தலையாய கடமை. அதான் வந்து உடலே கோயில் அப்படிங்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பா நல்லபடியா காப்பாற்றணும்.
ஃபாரின் யூனிவர்சிட்டியில அந்த உண்ணா நோன்பு செய்யறதுனால என்ன பலன் வருதுன்ட்டு ரிசர்ச் ஒர்க் பண்ணி டாக்டரேட் டிகிரி வாங்கியிருக்காங்க.
நன்றிங்கய்யா. ஆமா.
பாண்டியன் ஐயா பேசுங்க.
ஐயா அகத்தீசாய நமக.
அகத்தீசன்.
தேக சுத்தி, அதாவது வந்து உண்ணா நோன்பு அப்படிங்கிறது வந்து தேக சுத்தி தான். அதுக்கப்புறம் வந்து உயிர் மேவிய உடற் சரீரத்தை சீர்படுத்துறதுக்காகவும் இந்த பயிற்சி பயன்படுதுங்க ஐயா.
ஆமா, பயன்படுது தான். ஏன்னா ஒண்ணு ஒன்னோட இணைந்து தானே இருக்குது. உடல், உயிர், மனம் சேர்ந்து தான் இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உடல் மட்டும் தனியா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பணம். மனம் இயங்கலைன்னா அவன் கோமா ஸ்டேஜ்ல இருக்கான்னு அர்த்தம். உயிர் மட்டும் தனியா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பேய், ஆத்மான்னு பேரு. மூணும் சேர்ந்து இருந்தால்தான் அது வேலை செய்யும். அதுக்கு பேரு மனிதன்றத ஒரு உயிருள்ள ஒரு ஜடம், உயிருள்ள ஒரு பொருள் அப்படின்னு. ஜடத்துக்கும் பொருளுக்கு உயிருள்ள ஒரு ஜீவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப நம்ம உண்ணாநோன்பு இருக்கிறது உடலை நேரடியாக அது ஒரு செயல்முறைக்கு எடுத்துக்கிற மாதிரி, அந்த உடம்புக்குள்ள இருக்கிற மனம் மற்றும் உயிருக்கும் அது தன் வேலைகளை செவ்வனே செய்யும். அது உண்மைதான். நம்ம அதை நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமே. ஞானசக்தி டிவியில அவ்வளோ விஷயங்கள் நம்ம பதிவு செய்தோம்.
ஆமாங்கய்யா.
வேற கேள்விகள்?
நன்றிங்கய்யா.
நன்றி. வேற யாராவது? சரிங்க, நிறைவு செய்துக்கலாம்.
ஐயா, நீங்க லெக்சரரா இருந்ததுனால கலந்துரையாடல் மாதிரி நீங்க பேரை சொல்லி கேள்வி கேட்க சொல்லுங்க, அது கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது காலேஜில் பார்த்தீங்கன்னாக்கா பேரை சொல்லி கூப்பிடுறது ஒரு சூட்சுமமான வழிமுறை தான். கிளாஸ் எடுக்கும் போது பசங்களை என்ன பண்ணுவோம், நம்மளை அப்படியே முகத்துக்கு நேரா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க பசங்க அப்படின்னாக்கா, நம்ம எங்க வாத்தியார் மூஞ்ச பார்த்தோம்னாக்கா வாத்தியார் நம்மளை எழுப்பிடுவாரோ அப்படின்ட்டு கீழே குனிஞ்சிக்கிறது, இல்ல போர்டை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது, காதலை மட்டும் வாத்தியார் பேசுறத வாங்குறது, இப்படி சில சூட்சுமமான மாணவர்கள் எல்லாம் நான் கண்டு இருக்கிறேன். பேரும் வந்து அதே மாதிரி 60 பசங்க இருக்கிறதுனால 60 பசங்க பேரும் நமக்கு தெரியாது. நம்ம ஒரு வாத்தியார் தான் 60 பேருக்கு. அது மாதிரி 6 சப்ஜெக்ட் இருக்குதுன்னா 6 வாத்தியார் தான். 60 பேர் ஈஸியா ஞாபகம் வச்சுப்பாங்க. 60 பசங்க பேர் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனாலும் எல்லாரையும் நம்ம கேள்வி கேட்டு எழுப்பி நிக்க வைக்கணுன்றதுக்காக நாங்க ஒரு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்றது. எந்த கிளாஸ் ரூம்ல நுழைஞ்சாலும் என்ன ஆகும்னா, ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர் இருக்குது இல்லையா, நம்பர் 1, நம்பர் 2, 3, 4 அப்படின்ட்டு அது எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம என்ன பண்றது, கொஸ்டின் கேட்டுட்டு ஃபினட் எலமெண்ட் அனாலிசிஸ்னா என்ன, டெஃபனேஷன் சொல்லுப்பா, ஜென்ரல் டெஃபனேஷன் சொல்லு, டெக்னிக்கல் டெஃபனேஷன் சொல்லு, ரோல் நம்பர் 7 எழுந்துரு அப்படின்னாக்கா எழுந்தே ஆகணும், வேற வழி இல்லை. அது மாதிரி நம்ம இங்க ரோல் நம்பர் கொடுத்துடணும் ஒவ்வொருத்தருக்கும். அதுலயும் சில புத்திசாலி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க என்ன பண்றதுன்னாக்கா அமைதியா இருக்கிறது, ஆப்சென்ட்னு வாத்தியாரா முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆனா நாங்க என்ன பண்ணுவோம், கிளாஸ் உள்ள நுழையறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஹவர்ல அட்டண்டன்ஸ் எடுத்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட எந்த ரோல் நம்பர் ஆப்சென்ட்னு குறிச்சிட்டு போயிடுறதுனால நான் அவனை விட கேடி இல்லையா, பையனை விட, டேய் 6 ரோல் நம்பர் 7 வந்திருக்கிறான், கூப்பிட்டாக எழுந்துக்கவே மாட்டான். இன்னைக்கு ஆப்சென்ட் வந்து 21, 42 தான், 2 பேர் தான், மீதி பேரெல்லாம் வந்திருக்கிற, ஒழுங்கா எழுந்துரு யாருன்ட்டு அப்படின்னாக்கா எழுந்துருவான். அது மாதிரி உங்களுக்கு நம்பர் கொடுத்துடலாம். ஒவ்வொருத்தருக்கு வர்றதே வந்து ஒரு 9 பேர் 11 பேர் தான் வராங்க. நம்பர் கொடுத்துட்டோம்னாக்கா ரோல் நம்பர் 9 கொஸ்டின் கேளு அப்படின்னாக்கா கேட்கணும்.
ஐயா.
இல்லையா, இதுல நான் படிக்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு நாள் எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போட்டி என்னன்னா, யாரு எவ்வளவு பேருக்கு ப்ராக்ஸி கொடுக்கறது. மொத்தம் 78 பேர் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து கம்பைன்டு இது. அதனால நான் அதுல வின் பண்ணேன், 6 பேருக்கு ப்ராக்ஸி கொடுத்தேன். இன்னைக்கு வந்து இப்படி சொல்லலாம்.
பொது வழியில இதை பேசக்கூடாது ஐயா.
சரி, அது ஒரு கதை, அது
ஐயா
சரி, அது குரூப்ல நம்ம அதை எடிட்ல இது பண்ணிடணும்.
ஒரு காலம்.
அது மாதிரி ப்ராக்ஸி கொடுத்தா கூட என்ன ஆகும்னாக்கா, வந்திருக்கிறவங்க எத்தனை பேர், ஆப்சென்ட் ஆனவங்க எத்தனை பேருன்னு கண்டுபிடிச்சு மொத்த பேருக்கு ஆப்சென்ட் போட்டிருக்கேன் நான். ஒரு வாட்டி பிரின்சிபல் வரைக்கும் சண்டை. யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணான்ல, பக்கத்துல இருக்கிற பையன் SR 7 roll number 7 எஸ்ஆர்னு எவனோ ஒரு திருடன் சொன்னான்ல, அந்த திருடனை காட்டி கொடுக்காத பக்கத்துல உட்காந்துருக்கான்ல, அவனுக்கும் ஆப்சன்ட் போடு, கிளாஸ் ஃபுல்லா ஆப்சன்ட் போடுன்னியாச்சு. எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்கு ஐயா, அறிவால நம்ம வெல்லலாம். சரி, இவரு போகர் கபில் தேவ் ஐயா இதை பேச விரும்புறாரு.
கண்டிப்பா.
ஐயா பேசுங்க ஐயா.
ஐயா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
நம்மளுடைய உடலானது ஒரு இயந்திரம். அந்த இயந்திரம் அனுதினமும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. 3 வேளையும் சாப்பிடுது, அது இயங்கிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு உறுப்பும் அது இயங்கிக்கிட்டே இருக்கு. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இயங்கிக்கிட்டே இருக்கிற இந்த உறுப்புக்கு சித்தர்கள் வந்து ஒரு முறையை கையாளுறாங்க. அதுக்கு வாரத்துல இல்ல 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து அதுக்கு ஒரு விடுப்பு, ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு சமய சடங்குகளாக திரிக்கப்பட்டு உள்புகுத்தப்பட்டதுதான் இந்த விரத முறைகள். இதுதான் என்னுடைய பார்வை. அதே மாதிரி இந்த விரதம் இருப்பதனால் ஓர் உயிரானது பசியின் அருமையை அறிந்து கொள்ள முடியும். பசி என்றால் என்ன, அதனுடைய வேட்கை என்ன, அது என்னெல்லாம் பண்ணும், அந்த உணர்வுகள் அந்த பசியினுடைய இதை வந்து உணர வைக்கும். ஒரு மனிதன் பசியினுடைய கொடுமையை உணர்ந்தால்தான் அவன் இறைத்தன்மையை உணர முடியும் என்பதை அடிநாதமாக இருக்க முடியும். ஆக பசி என்பது, பசிதான் ஒரு மனிதனுக்கு முக்கிய தேவை. அப்ப அந்த பசிதான் இறைவனுடைய அடையிறதுக்கு முழு முதல் காரணமாக இருக்குது. தடையாகவும் இருப்பது அந்த பசிதான். அப்ப பசியினால் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, வள்ளலார் பாத்தீங்கன்னாக்கா பசியோட இருப்பார். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இதுதான் தாரக மந்திரம். பசியோட இருக்கணும். பசியோட இருந்தால் நாம வந்து என்னது வேட்கை, யாருக்கெல்லாம் வந்து வேட்கை இருக்குதோ, நாம வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும், போகணும், வரணும்ட்டு பசியோடையே இருக்கணும். கால்வயிறு பசி, கால்வயிறு உணவு, அவ்வளவுதான் எடுத்துக்கணும். அப்ப யார் ஒருவன் பசியோட இருக்கானோ அவனுடைய தேகம் உஷ்ணமாகும். அந்த தேகம் உடைய உஷ்ணம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும்னாக்கா ஞான நிலையை தூண்டும்.
அதே பசி அதிதீவிரமாச்சுன்னா ஒரு மனிதனை தவறுக்கு இட்டு செல்லும். ஆக எல்லா செயல்களையும் செய்வது இந்த பசி. அதனுடைய கோரத்தன்மையை பொறுத்து அது மாறும். அதே பசியை ஒரு சித்தர், ஒரு யோகி, ஒரு ஞானி தவமாக மாற்றினால் அவன் யோக நிலையை, மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடும். ஆகவே இந்த விரதம் என்றது மிக எளிய மனிதர்களுக்கு சித்தர்கள் இட்டு சென்ற பாதை. அது நாம் கையில் எடுக்கும் பொழுது, மிக தீவிரமாக கையில் எடுக்கும்போது அது ஒரு தவமாக மாறுகின்றது, அது ஒரு யோகமாக மாறுகின்றது, அது ஒரு புனித செயலாக மாறுகின்றது. இதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையை தூண்டுகின்ற செயலாகவே இந்த விரதத்தை நான் பார்க்கிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
ஐயா ஒரு சின்ன கருத்து. வள்ளலார் சொன்னது ஆன்ம பசின்னு சொல்லுவாங்கல்ல, ஆன்மீக பசி அப்படிங்கிறப்ப ஆன்மீக பசி திருங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லைங்க ஐயா, ஆக்சுவலா ஒரு மனிதன் பசியோடு இருக்கும் பொழுதுதான் ஒரு உயிரினுடைய ஒரு உயிரை பற்றிய நிலையை அறிய முடியும். உனக்கு பசிக்கிற மாதிரி தானே அடுத்த ஜீவருக்கும் பசிக்கும். உனக்கு பசிக்கிற மாதிரி தானே நாய் நரிகளுக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் பசிக்கும். அப்ப யார் ஒருவன் ஒரு பசியை யார் ஒருத்தவன் உணர்றானோ அவனுக்கு இறைவன் என்பது யார் என்று புலப்படும். அதுதான் முதல் வழி. அதை உணர்ந்து கொள்ளதான் இதை விரதத்தை வச்சாங்க. உடல்நிலையும் சரியாகணும், அதே சமயம் மனமும் பக்குவப்படணும். இறைவனை நாடுவதற்கு இது ஒரு வழி, முதல் படி.
முதல் படி. ஓகே ஓகே, நல்லது.
ஓம் அகத்தீஸ்வரன். அதே மாதிரி ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். தெளிந்த ஞானத்தின் உச்ச நிலைக்கு போனவங்கெல்லாம் அறியாமையில சொல்றது அது என்னன்னாக்கா, பசித்தீரு தனித்தீரு விழித்திருன்னா பசினாக்கா அறிவு பசி அப்படின்ட்டு வள்ளல் பெருமானே அங்க என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஞான விஷயத்த கேட்க வரானா பசியோட உட்காந்துட்டு இருக்கிறனால கேட்க முடியாது. நீங்க என்னைக்காவது ஏதாவது ஒரு வகுப்புல உட்காந்து பாருங்க, பசி அதிகமா எடுக்கின்ற நேரத்துல புத்தியும் வேலை செய்யாது, காதல் அது புரியாது, மூளையில அது போய் பதியாது, சிந்திக்கிற எண்ணம் வராது. அதற்காகத்தான் வள்ளல் பெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, சாப்பாடு போட்டுட்டு உடம்பு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு எந்த வித கவன சிதறலும் இல்லாம வந்து ஞானத்தை கேளப்பா அப்படின்றதுக்கு தான் அது உருவாக்குனது. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னாக்கா, சாப்பாடு போடுறதே தர்மம், ஞான தானம்னு ஒண்ணு இருக்கு. தானத்துல எல்லாம் ரத்த தானம் இருக்குது, கண் தானம் இருக்குது. நீ சாப்பாடு வந்து எளிமையா நீ வாரி வாரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம். உயிரோட இருக்கும் போது நீ கொடுத்து பாரு பாப்பா, ரத்த தானமே எவனும் கொடுக்க மாட்டான் நிறைய பேரு. கண் தானம் இருக்கும்போது கண்ணை கொடுத்துருவியா? சாப்பாடு 10 மூட்டை அரிசி கூட வாங்கி கொடுத்துருவ, கண்ணை கொடுத்துருவியா? கிட்னியை கொடுத்துருவியா? இதயத்தை கொடுத்துருவியா? உனக்கு இல்லை இல்லையா? சோறு போடுறது வந்து என்னன்னாக்கா தனக்கும் பிரச்சனை இல்லை, அடுத்தவனுக்கும் பிரச்சனை இல்லை. காசை கொடுத்தா அரிசி வருது, யாரோ செய்யறாங்க, போடுறாங்க, பொறுப்பு எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி அது போறதுனால இருக்கிறதுலே மிக உயர்ந்த தானம் ஞான தானம். அந்த ஞானம் கிடைச்சிச்சுனாக்கா அவன் வந்து சாப்பாடு எங்க இருந்து கிடைக்கும், எப்படி கிடைக்கும், தேகத்தை எப்படி பாதுகாத்துக்கணும், பசி இல்லாமல் 48 நாள் எப்படி வாழறது, உள்ள இருக்கிற அமிர்தத்தை சுவைத்து எப்பொழுதுமே உடம்பு கெடாம எப்படி பாதுகாத்துக்கிறது, சோறே இல்லைன்னாலும் அவன் சித்தனா மாறி ஒளி தேகம் பெறலான்ற சூட்சும ரகசியம் எல்லாம் எத்தனையோ பேர் சொல்லிட்டு போயிட்டான். ஆனா அந்த வித்தையை கத்துக்கிறதுக்கு சோறு வேணும் இல்லையா? போய் உட்காரும் போதே ஒளி தேகத்தோட உட்கார முடியுமா? ஒளி தேகம் அடையறதுக்கு ஒருத்தர் குரு கிளாஸ் எடுக்கணும், அந்த கிளாஸை கவனிக்கிறதுக்கு உடம்புல ஒரு ஆரோக்கியம் வேணும், தெம்பு வேணும், சிந்தனை செதறாம இருக்கு. அதனால சோறு தேவை, சாப்பாடு தேவை. சாப்பாடு போட்டுதான் ஞானத்தை உபதேசிக்கணும். நன்றி நன்றி ஐயா. நிறைவு செய்துக்கலாமா?
நிறைவு செய்துக்கலாங்க ஐயா.
நிறைவு செய்யலாம்.
ஓம் அகத்தி ஈசாய நம. இந்த தலைப்புல இறைக்கு இறை தேவையா? முதல்ல இறைக்கு நம்ம படைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது தெய்வம் வந்து என்னைக்கும் நீங்க அதிசயம் நேர்றாங்க பாரு, பிள்ளையார் பால் குடிச்சாரு, அப்புறம் இந்த தெய்வம் பால் குடிச்சிச்சு, தண்ணி குடிச்சிச்சு அப்படின்ட்டு டிவில எல்லாம் போட்டு அதை விளம்பரப்படுத்தி பொம்மையை வந்து வணங்கி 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 எந்த நம்ம எவ்வளோ ஆலயங்கள் இருக்கு, எங்கேயாவது திடீர்னு படைச்ச சாப்பாடு காணாது போயிருக்கா கண்ணுக்கு முன்னாடி? ஒரு 2 பேருக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி நடக்குது. எப்படி சார்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டுல அது மாதிரிதான் தெய்வத்துக்கு மாம்பழம் படைச்சுக்கிட்டே இருக்காங்க. கதவு சாத்திட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் வந்து பார்க்கத்தா இல்லாட்டி மறுநாள் காலையில எழுந்து பார்த்தாக்கா அந்த மாம்பழம் கடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். அம்பாள் வந்து சாப்பிட்டுட்டா, அம்பாள் வந்து சாப்பிட்டுட்டான்ட்டு. இந்த அம்பாள் வந்து ஏன் வந்து உள்ள உட்கார்ந்து அபிஷேகம் பண்ணும் போது வரல, பூஜை பண்ணும் போது வரல, கற்பூரம் காமிக்கும் போது வரல, மாம்பழத்தை எடுத்து வாய்க்கிட்டு எடுத்துன்னு போய் ஊட்டி விடும் போது வரல, ஆனா கதவு சாத்திட்டு போயிட்ட பிறகு வந்து வந்து போயிடுது அம்பாள். என்னடா அது சூட்சுமன்னு பார்த்தாக்கா ஏற்கனவே பதிவுல சொல்லியிருப்பேன், ஒரு எலி வந்து அபிஷேகம் பண்றத சந்த வழியா வந்து டெய்லி சாப்பிட்டு போகுது. எலி கட்சி தின்னதெல்லாம் அம்பாள் சாப்பிட்டுச்சுன்னு நினைச்சுக்கிறான். அதனால இறைக்கு இறை தேவையில்லை, உங்க பக்தி போதும். நீங்க இறைன்னு உணர்ந்துட்டீங்கன்னாவே இறைக்கு அது போதும். இறைக்கு நீங்க இறைன்னு உணர்ற அந்த சத்தியம் நீங்க புரிய வச்சீங்கன்னா போதும். அதே போல வந்து உயிர் வதை செய்வது, தன்னுடைய உடலை வளர்ப்பதற்கு இன்னொரு உயிரை வதை செய்து உண்பவனை இறை ஒருபோதும் ஆட்கொள்ளாது அப்படின்றது தெய்வ புலவர் திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கிறார். இந்த திராவிட மாடல்லாம் இருக்குது இல்லையா, நாங்க வள்ளுவரை ஏத்துக்கிறோம், வள்ளுவருக்கு நாங்க பெரிய சிலையை வைப்போம், வள்ளுவர் கோட்டத்தை கட்டுவோம், எல்லாம் கட்டுவோம், எல்லாம் கொண்டாடுவோம், எல்லாத்தையும் வாய்க்கிழியே பேசுவோம். கல்லுண்ணாமை புலால் மறுத்தல் அப்படின்ட்டு தலைப்பு இருக்குது இல்லையா, அதெல்லாம் தொடவே மாட்டாங்க. அது பெரியார் கொள்கைக்கு எதிரானது, கல்லுண்ணாமை எதிரானது, புலால் மறுத்தல் எதிரானது. ஆனா உலக பொதுமறை திருக்குறள் பாத்தீங்கன்னா அது எங்க போய் நம்ம தலையில அடிச்சுக்கிறதோ முடிச்சுக்கிறதோ தெரியல. அம்மையார் இருக்கும் போதாவது, புரட்சி தலைவி அம்மையார் இருக்கும் போதாவது ஒரு சட்டம் ஒண்ணு நடுவுல உயிர் வதை செய்யாம இருக்கணும்னு பண்ணாங்க. மறுபடியும் அது வருவதற்கு ஒரு பொதுநல வழக்கு ஒண்ணா நம்ம தொடுக்கலான்ட்டு என்ன இருக்கு, அது காலம் ஐயா சொல்லணும், இந்த டைம்ல போய் கொடுப்பா, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமை இருக்குன்னு அது கட்டாயம் நம்ம செயல்படுத்த தான் போறோம். போட்டு வைப்போமே, ஏன்னா உனக்கு காலில் முள்ளு குத்துனா வலிக்குது. ஒரு மனுஷனை நம்ம கன்னத்துல அடிச்சிட்டாவே, ஒரு ஸ்டூடெண்ட் முன்னெல்லாம் பள்ளிக்கூடத்து பசங்களை முட்டி போட வைப்பாங்க, அடிப்பாங்க, கொம்பு எடுத்துட்டு கையில அடிப்பாங்க. அதனாலதான் நம்ம எல்லாம் ஒழுக்கத்திலேயே தர்மத்திலேயே சத்தியத்துல இருக்கோம். இப்ப வாத்தியாருங்கெல்லாம் போனாக்கா வாத்தியார மிரட்டுறான் பையன், மேல கை பட்டினா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், இல்லாட்டி இவன் அடிக்கிறதுக்கு போறான். இவ்வளவு தரமற்ற செயலாக இருக்கிறது. அப்போ இந்த அடி அப்படின்றது ஒரு மனிதனை அடித்தாலே அது போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. ஆனா ஆட்டை வெட்டுறான், கோழியை வெட்டுறான், போகும்போது அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு, உயிர் இல்லாத கொலை பண்ணி ஆக்சுவலா தொங்க விட்டு அந்த உடம்ப வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. தெய்வங்கள் தான் கேட்கணும், தெய்வங்கள் தான் அதை வந்து சீர்திருத்தணும் எல்லாரையும். அதாவது ஆட்டை வெட்டுறது அப்படின்றத விட மக்களை சுத்த சன்மார்க்க நெறிக்கு மாற்றுகின்ற முயற்சியில போனாவே அது மாறிடும். அதனாலதான் நம்ம வாய்க்கிழி எங்க கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கோம். சன்மார்க்க நெறி தழைப்பதற்கு இறைக்கு இரையாகிய நம்ம தான் தேவை. அதனால இந்த தேவையில்லை. குறிப்பா இது பிளஸ் வெட்டுக்குத்து அறவே தேவையில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களும் புரிந்து கொள்வதற்கு ஆசான் அகத்தீச மகரிஷி அருளட்டும் என்று சொல்லி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம ஐயா. நன்றி ஐயா.
நன்றி நன்றி அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய.